வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளித்தந்த கந்தர் அனுபூதி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானிடம் கேட்டுக்கொண்டு கந்தர் அனுபூதியை முழுதும் ஆனந்தமாக பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புன்னை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைபாட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாரென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேலிறைத்தாள் நிறைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேளகமாமெனும் இப்பிரமம் கெடமைப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் படரென்றொழிவேன் தட்டூரறவேல் சயிலத் தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார் மார்பவலாரிதலாரியனும் சோர் மாமடியத்தொடு வேலவனே.
கூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவனாலு கவித்தி அகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் மைவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோராவினையே நுழலத் தகுமோ வீராமுது சூர்படவேல் எறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா வதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில்வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண என கிருதாழ்வன சந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதாசுர சூர விபாடனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத் தவமெய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ கூர்வேரொடு கொன்று துளைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதானொரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுப்பதிலையோ மல்லே புரி பன்னிருவாகுவிலென் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவனன்றொவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறித் தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலெனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணுமுடம்பை விடாவினையேன் கதி காண மலர்களல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுர பூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே.
கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. மாவேள் சனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யுநாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகைமை பொருள் ஈகுவையே குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறுளதோ சீராவரு சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவோர் அறிவில் பிரிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடொரும் வேலவனே. தன்னம் தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார்க்கின்னம் களையும் கிருபை சூழ் சுடரே.
மதி கெட்டற வாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.